வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுப்பு, உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu டில் மக்கள் தொகை எண்ணிக்கை தொடர்ந்து சரிவை சந்தித்து வரும் நிலையில் மூன்றாவது பிரசவத்திற்கு முழு சம்பளத்துடன் கூடிய விடுப்பை வழங்கிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் இந்த விடுப்பு அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதால் பெரும்பான்மையாக இருக்கும் தனியார் நிறுவன ஊழியர்கள் வழக்கம் போல வேலையை இழக்கும் சூழலே உருவாகியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றும் ஊழியர் ஒருவர் தனது மூன்றாவது பிரசவத்திற்காக ஊதியத்துடன் கூடிய விடுப்பு கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் தமிழக அரசு பணியாளர் விதிகளில் இது போன்ற பிரசவ விடுப்புக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. எனவே இந்த விவகாரம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு வந்தது. வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு பெண் ஊழியர்கள் தங்கள் மூன்றாவது பிரசவத்திற்கும் சம்பளத்துடன் கூடிய முழுமையான பேறுகால விடுப்பை பெற தகுதி உடையவர்கள் என்று உத்தரவிட்டது. மகப்பேறு நலன் மற்றும் குழந்தைகளின் பராமரிப்பை கருத்தில் கொண்டு இந்த விடுப்பு மறுக்கப்படக்கூடாது எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த தீர்ப்பின் நகலை தமிழக அரசின் அனைத்து துறை செயலாளர்களுக்கும் உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கின்றனர். மேலும் இனிமேல் பேறுகால விடுப்பு கோரி வழக்குகள் வராத வகையில் இந்த உத்தரவு குறித்து அனைத்து மாவட்ட நீதிமன்ற பதிவாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்ப உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்துமாறு அனைத்து துறை செயலாளர்களுக்கும் துறை தலைவர்களுக்கும் தமிழக தலைமை செயலாளர் அறிவுறுத்தி இந்த உத்தரவு நகலை அனுப்பி வைக்கவும் உத்தரவிட்டனர். இந்நிலையில் பெண் ஊழியர்களின் மூன்றாவது பிரசவத்திற்கும் சம்பளத்துடன் கூடிய பேறுகால விடுப்பு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் உத்தரவிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.